முதல்ல பார்க்கக்கூடியது நாமக்கல் மக்களை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள். அது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சங்ககிரி, ராசிபுரம், சேந்தமங்கலம், நாமக்கல், பரமத்திவேலூர், திருச்செங்கோடு. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகள் 2021 யார் வச்சிருந்தா பார்த்தீங்கன்னா அங்கே சங்ககிரி அதிமுக கூட்டணி, பரமத்திவேலூர் அதிமுக கூட்டணி, மற்ற 4மே. இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். என்னன்னா ஏடிஎம்கே பெல்ட்டாக இருந்த ஒரு தொகுதிகள் 2021 எப்படி ஸ்ட்ராங்காக ஜெயிச்சாங்கன்னு பார்த்துங்க. 6க்கு 4 திமுக கூட்டணியும் 6க்கு 2 அதிமுக கூட்டணி 2021 இருந்துச்சு. அதிமுக கூட்டணி கோட்டைன்னு சொன்னா 2026 பாருங்க. 2026 பார்த்தீங்கன்னா 1 2 3 3 வந்து அதிமுக எடுக்குது, 1 வந்து கூட எடுக்குது. சங்ககிரி வந்து அதிமுக ரீட்டைன் பண்ணுது, ராசிபுரம் திமுக வந்து அதிமுக கைப்பற்றுகிறது, சேந்தமங்கலம் திமுகவுடன் தொடர்கிறது, நாமக்கல் திமுக தொடர்கிறது, பரமத்திவேலூர் அதிமுக வந்து இழுபறிக்கு செல்கிறது, அவ்வளவு சுலபமா இல்லை அப்படிங்கிற போது திருச்செங்கோடு வந்து திமுக வந்து அதிமுக போகிறது, திருச்செங்கோடு வந்து திமுக வந்து அதிமுக போகிற பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2021 6க்கு 4 திமுக கூட்டணி, 6க்கு 2 அதிமுக கூட்டணி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 6க்கு 3 திமுக கூட்டணி,